ஐஏஎஸ் படித்து இந்த தேர்வுக்கு அவர் வந்து தயாராகிட்டு இருந்தவர். இன்றைக்கி நல்லா ஐஏஎஸ் பயிற்சிக்கான முழு நேர பயிற்சியாளராக இருக்கிறார். இன்றைய மாணவர்கள் தமிழ் வழியில் படிப்பதற்காக இரண்டு புத்தகங்கள், ஏன்னா நம்ம ஐஏஎஸ் தேர்வாகட்டும், T N P S C group one, group two, group four இந்த எந்த ஒரு தேர்வு எழுத வேண்டுமானாலும் தமிழ்நாடு மற்றும் இந்திய நிர்வாகத்தை பற்றி இதிலிருந்து அதிகமான கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதை கருத்தில் கொண்டு இந்திய அரசியலமைப்பு என்ற ஒரு புத்தகத்தையும் தமிழ்நாடு மற்றும் இந்திய நிர்வாகம் என்ற புத்தகத்தையும் இரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நேற்று நமது தமிழ்ச்சங்கத்தில் நேற்றைய நிகழ்வில் வெளியிட்டோம். இந்த புத்தகத்தை தலைமை ஆசிரியை, ரிட்டையர்ட் தலைமை ஆசிரியை அவங்க, ஏன்னா ஒரு பள்ளியுடைய ஆசிரியருக்கு தான் தெரியுது இந்த புத்தகத்துடைய மதிப்பு. அவங்களா வந்து வாலண்டியராக இது வேணும்னு சொல்லி இந்த புத்தகத்தை வாங்குறாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்டுக்காக ரெடி பண்ணது, நாம் இதை படிக்கணுன்ற ஆர்வம் இவங்களுக்கே இருக்குது. இவங்ககிட்ட போய் சேர்றப்ப என்னாகும், பல மாணவர்களுக்கு போய் சேரும் இந்த புத்தகத்தை படித்து. இந்த ஏன்னா நேற்று நம்ம வந்து நம்ம பட்டிமன்றத்திலே என்ன வச்சுருந்தோம்னா, தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு இன்றியமைய தேவை எழுத்தாளர்களா வாசகர்களான்னு. இவங்க ஒரு எழுத்தாளர், அவங்க வாசகரா இந்த புத்தகத்தை பெறுவதற்கு நான் வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு இன்று தமிழ்நாடு அளவில் பேசப்படக்கூடிய எடப்பாடி பழனி பழனிசாமி என்பதை போல எடப்பாடி துரைசாமி அவர்கள். ஏன்னா எடப்பாடி அப்படின்னாவே ரெண்டு பேரும் எடப்பாடி, அவர் பழனிசாமி, இவர் துரைசாமி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபர், பேச்சாளர், நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் அமைப்பாளர். ரெண்டு நாள் ஒரு வெவ்வேறு நிகழ்வில் முக்கியமான தலைவர் கூட இருந்ததுனால கலந்துக்க முடியாத சூழ்நிலையும் இன்று முடிவதற்குள் நான் அந்த நிகழ்ச்சியில் வந்து இடம்பெற வேண்டும் என்று வருகை புரிந்துள்ளார். அவர் ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
இந்த தமிழ்ச்சங்கத்தின் நிகழ்ச்சிகளையும் தமிழ்ச்சங்கத்தையும் சீரோடும் சிறப்போடும் மிகச்சிறந்த எழுச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மற்றும் உள்ள தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது சிற்றுரையை துவக்குகிறேன். நேற்று நடைபெற்ற பட்டிமன்றத்தில் நான் பேசுவதாக இருந்தது. முதல் நிகழ்ச்சி நிரலில் அப்படித்தான் இருந்தது. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் நேற்று என்னால் பட்டிமன்றத்தில் பேச இயலாமல் போய்விட்டது.
இன்னொரு செய்தி நான் சொல்லியாக வேண்டும். தமிழ்ச் சங்கத்திற்கு நான் வருவதற்கு முன்பு பேசுவதற்கு வாய்ப்பில்லாமல் இருந்தேன். தமிழ்ச் சங்கத்திற்கு வந்ததற்கு பிறகு பேசுவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட கடந்த ஒரு வார காலமாக தொடர் நிகழ்ச்சிகள். நேற்றெல்லாம் பேச முடியாத அளவுக்கு தொண்டை பிரச்சனை வந்து மாத்திரை போட்டுக்கொண்டு தான் நேற்றும் இன்றும் பேசியிருக்கிறேன். அந்த அளவிற்கு மிகவும் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறேன், பேசிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு என்ன ஒரே மிகப்பெரிய மன வருத்தம் என்றால், இந்த மாணவ செல்வங்கள்லாம் பரிசு வாங்குகின்ற காட்சியை காண முடியவில்லையே என்ற ஏக்கம், பட்டிமன்றத்தை பார்க்க முடியவில்லையே, அந்த பட்டிமன்றத்தில் வென்றவர்கள் படிப்பாளர்களா படைப்பாளர்களா என்பதை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் பார்க்க முடியாமல் போய்விட்டது. என்னங்க இல்லை, அது நேரலையில் பார்க்கறதை விட நேரலையில் பார்க்கறதை விட நேராக பார்த்துக்கலாம். நேரலையில் பார்க்கறத வந்து கடல் கடந்து நாடுகளில் போய் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கடலுக்கு இந்த பக்கம் இருக்கிற கணவன் மனைவியை வந்து தொலைபேசியில் அழைச்சி வங்கக்கடலுக்கு அரபிக்கடலுக்கு தூது அனுப்பிச்சிட்டு இருக்காங்களே, என்னுடைய மனைவி நலமா என்னுடைய பிள்ளைகள் நலமான்னு அரேபியாவில் இருக்கிறவங்க. அந்த மாதிரி தான் லைவ். நேரலையாக பார்க்கறது வேற, நேரலை வேறு, நேராக பார்க்கறது வேறு. அதனால் நேராக பார்த்துட்டு தான் சரியாக புரியும். இன்னைக்கு ஆன்லைன் வகுப்புகள் இருக்கு. ஆன்லைன் வகுப்புகளில் பாடம் எடுத்துக்கிட்ட எத்தனை மாணவர்கள் சிறப்பாக வராங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்னுடைய அறிவியல் ஆசிரியர் சுப்பிரமணி அவர் சொல்லிக் கொடுத்த ஆர்கிமிடிஸ் கோட்பாடை இன்னைக்கு நான் சொல்லுவேன். நேரா நியூட்டன் தேர்ட் லாவை கேட்டால் சொல்லுவேன். என்னுடைய தமிழாசிரியர் சொல்லிக் கொடுத்த தமிழை பற்றி கேட்டிங்கன்னா சொல்லுவேன். நீங்கள் ஆன்லைனில் சொல்லிக் கொடுத்து எங்கே நம்ம ஆசிரியர்கள்லாம் இருப்பாங்களே, ஆன்லைனில் சொல்லிக் கொடுத்து எத்தனை மாணவர்கள் இன்னைக்கு சிறப்பாக வந்திருக்காங்க. அது கொரோனா காலத்திற்கு ஒரு இடைக்கால ஏற்பாடாக பண்ணது, அவ்வளோதான். அதுக்காக அதையே முழுசாக வச்சிருந்தா சாக்ரடீஸ் கூட தான் ஏதன்ஸ் நகரத்தினுடைய நீதிமன்றத்தில் முதல் வழக்கு, உலக பிரசித்தி பெற்ற வழக்கு அதுதான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த நீதிமன்றத்தில் வந்து சாக்ரடீஸ் வைத்த வாதங்களை இன்னைக்கு புத்தகங்கள் தான் படிச்சிருக்கோம். ஆனால் நேராக பார்த்துருந்தா எப்படி இருந்திருக்கும்? ஆகவே இங்கே வந்து பரிசு பெற்ற அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து தவறாமல் வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற, அதுவும் நம்ம வழக்கறிஞர்லாம் சென்னையிலிருந்து வராங்க, இந்த அம்மாலாம் கோவையிலிருந்து வராங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, காரணம் மொழி. அந்த மொழியின் மீது நாம் வைத்திருக்கின்ற பற்று. அது நம்முடைய அடையாளமே முதல்ல மொழி தான்.
நீங்கள் தமிழ்நாட்டை விட்டு வேறு மாநிலத்தில் இருக்கும்போது நீங்கள் போய் தமிழில் பேசும்போது நீங்கள் அவன் கேட்குற முதல் வார்த்தை தமிழா, நீங்கள் தமிழனா? இதுதான். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்த பின்னால் நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, அதெல்லாம் அப்புறம். இதை தாண்டி நாம் நிற்கும் போது நம்மளை அடையாளப்படுத்தக்கூடியது மொழி தான். அதனால தான் விடுதலைக்காக போராடிய வால்டரை கேட்டாங்க, உனக்கு தேவை விடுதலையா அல்லது உன்னுடைய தாய்மொழியா? அவன் சொன்னான், எனக்கு என்னுடைய நாடு முக்கியம் அல்ல, என்னுடைய தாய்மொழி தான் முக்கியம். ஏன்னா என்னால் இன்னொரு நாட்டை உருவாக்கி கொள்ள முடியும், இன்னொரு தாய்மொழியை உருவாக்க முடியாது. ஆகவே நம்முடைய மொழி, நம்முடைய தாய்மொழி நமக்கு உயர்ந்த மொழி. ஒவ்வொருவருக்கும் அவருடைய தாய்மொழி உயர்ந்த மொழி. ஆகவே இந்த தமிழை வளர்க்கின்ற, இந்த தமிழை பேணி காக்கின்ற, இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற, தொடர்ந்து நடத்துகின்ற அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி. ஒரே நிமிஷம் இருங்க. அவர் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அவரை பாராட்டி பங்கேற்பு சான்றிதழ் வழங்கி மகிழ்கின்றோம். அடுத்ததாக நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆன்மீக குழு தலைவர் லட்சுமணகுமார் ஐயா அவர்களுக்கு பாராட்டு தெரி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சாராக சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அவருடைய பங்களிப்பு மிக முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஒரு நான் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னாவே முதல்ல எனக்கு வந்து பங்களிப்பு கொடுக்கக்கூடிய முதல் நபர் அவர். உண்மையிலே இவர் வந்து எவ்வளவோ பதவி கொஞ்சம் நெஞ்சல அவருடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இயக்கத்தில் தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், இரண்டு கம்பெனி நடத்துகிறார். மிகவும் எளிமையாகவும் அதே போல் பொறுமையாகவும் எனக்கே வந்து நிறைய டைம் வந்து பார்த்துட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு கேட்டுட்டு அந்த நேரத்தில் நாங்கள் மிகவும் பகிர்ந்துக்குவோம். என்னுடைய வ- வளர்ச்சிக்கும் அதே மாதிரி உற்சாகத்திற்கும் சில டைம் சோர்வடைந்தால் அவர் தான் வந்து உற்சாகப்படுத்துவார். அந்தளவுக்கு எனக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய லட்சுமிகுமார் ஐயா அவர்களுக்கு அகில இந்திய தமிழ் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தினேஷ்குமார் அவர்களுக்கு அகில இந்திய tamilsangam சார்பாக பாராட்டு தெரிவிக்கிறோம். அவர் ஒரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் முதல் கண் வணக்கம். அஹ் நான் வந்து கோவிந்தராஜ் சார்கிட்ட actually I am a student. Two thousand ninety எயிட்லேருந்து two thousand one வரைக்கும் சார் எனக்கு வந்து மேக்ஸ் எடுத்தார். அவ்வளோ ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். அஹ் எனக்கு கொஞ்சம் மேக்ஸில் வீக்கு. அந்த இயர் கம்ப்ளீட், ஐ மீன் நான் இப்போ.